Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டான குழிப்பணியாரம் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும். 15 நிமிஷத்துல நீங்கள் இந்த கோதுமை மாவு ஸ்வீட் குழிப்பணியாரத்தை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து 200 கிராம் போல் கோதுமை மாவு, ஒரு கப் போல் வெல்லம், துருவின தேங்காய் அரை கப்பு, அரிசி மாவு கால் கப்பு, ரவை 2 ஸ்பூனு, கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து கோதுமை மாவு, அதுக்கப்புறம் ரவை, அரிசி மாவு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்க போகிறோம். கூடவே கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நம்ம வச்சுருக்க அந்த தேங்காய் துருவலை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் நம்ம குழி பணியாரத்தில் சேர்க்கும்போது. அடுத்து வெல்லத்தையும் நம்ம வந்து பாகு காய்ச்சிக்க போகிறோம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து இது வந்து நல்லா கரைஞ்ச பிறகு, வெல்லம் எல்லாம் கரைஞ்ச பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதில் ஏதாவது தூசி இருந்தாலும் அதெல்லாம் போயிடும். இப்போ வந்து நம்ம வச்சுருக்க அந்த மாவில் நம்ம தேங்காய் துருவலும் கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வெல்லத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நம்ம வந்து அந்த இட்லி மாவு பதத்துக்கு இதை வந்து சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சோண்டு நம்ம வந்து விருப்பப்பட்டோம் அப்படின்னா ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இது போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா பணியாரம் குண்டு குண்டாக வரும். இப்போ கூடவே கொஞ்சோண்டு நம்ம நெய்யும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சேர்த்தோன்னா நமக்கு பணியாரம் சுடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போது பணியாரக்கல்லை வந்து சூடு பண்ணிக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து நெய் சேர்க்குறோம். இப்போது நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த மாவை ஒரு கரண்டி எடுத்து ஒரு ஒரு குழிக்குள்ளேயும் நம்ம வந்து நிரப்பிட்டே வரலாம்.
இது வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வேக வச்சோன்னா தான் உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா வேகும். ஒரு நிமிஷமாவது நம்ம மூடி போட்டு வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சைடும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஈஸியாக நல்லா திருப்ப வருது. ஒரு சைடு உங்களுக்கு வெந்தனால உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சுவையான சூப்பரான இனிப்பு கோதுமை குழி பணியாரம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஈஸியான ஸ்நாக் ரெசிபி இது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.